இப்போ எங்கள் வீட்டில் வந்து சோபா வாங்கியிருக்கோம். சோபா பார்த்துக்கோங்க. சோபா மேலே எல்லாமே வச்சாச்சு. இருக்குல்ல புக்கெல்லாம், படிக்கிற புக்கெல்லாம். இந்த சோபா வாங்கினோமா, இதுவே ஒரு திருஷ்டிங்க. சோபாலாம் ஒரு இதே இல்லை. உழைக்கிறோம் வாங்குகிறோம், அதை நினைக்க மாட்டேங்காங்க. வாங்கிட்டா அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன வாங்கிட்டா, சோபா வாங்கியிருக்கோமா, சரி புருஷன் பொண்டாட்டி உழைக்காங்க வாங்குறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் வாங்கிட்டோன்னா எப்படி வாங்கினோன்னா உழைச்சி தானே வாங்குகிறோம். அதை நினைக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ மக்கள் வந்து வாழ்ந்தாலும் தப்பு, தாழ்ந்தாலும் தப்பு. யாருமே அவங்களுக்கு மேலே வரக்கூடாதுன்னு நினைக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் உலகம் இது? அவங்க பாட்டுக்கு சம்பாதிக்காங்க, அவங்க பாட்டுக்கு இருக்காங்கன்னு நினைக்கவே மாட்டேங்காங்களே. நிறைய சோபா வாங்கியாச்சா. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு கவர் தான், கவர் மாதிரி போடுவாங்கள்ல, அது வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிருக்கு. கவர் ஒருத்தவங்ககிட்ட இதுக்குள்ளே கவர் இருக்கும் டி மார்க்கெட்டில். நாங்கள் அங்கே போனால் இதை தான் கொடுத்தாங்க. தனித்தனியாக பிட்டு பிட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா போத்தி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. அடுத்ததாக அதுக்கு வந்து ஒரு கவர் வாங்கிடுவோம். நல்லா இந்த இதில் எல்லாம் போடுறாங்கன்னாங்க, ஃப்ளிப்கார்ட்டில் அதில் இதில் அதை பார்த்து நம்ம வாங்குவோம். மீன் தொட்டி வாங்கியிருக்கோம். குட்டி பவுலு ஏற்கனவே வச்சுருந்தது தான். இப்போ மீன் வாங்கி போட்டிருக்கேன். மீன் கிடக்கா, ஒரே ஒரு மீன். ஒரு மீன் வந்து ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. இந்த மீன் அதை கொன்றுச்சு. அதனால் ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று வாங்கி போட்டுருவோம். நாளைக்கு போய் துளசி செடியும் ஒரு மீனும் வாங்கிட்டு வந்து இதில் போட்டுருவோம். ரெண்டு கூட வாங்கி வந்து போட்டுருவோம் போட்டுருவோம். யாருமே உழைப்பால் உயரும், அதை யாருமே தட்டாதீங்க. யாருமே அதை வந்து நல்லா இருக்காங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போங்க, பொறாமைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருமே கடைப்பிடிங்க.